வணக்கம். என் பெயர் அ.சி.மகாபாலன். நான் சி. காந்தி மால் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாவது திருக்குறள் அதிகாரம் நூற்றி இருபத்தொம்போது புணர்ச்சி விதும்பல். உள்ள களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கீழ் காமத்திற்குண்டு. தினைத்துணையும் உடாமை வேண்டும் பனைத்துணையும் காம நிலைவரின். பேண பிறரை செயினும் கொண்கனைக் காணாத் தமையலகன். மூடர்கண் சென்றேமன் தோழி அதுமறந்து கூடற்கண் சென்றது என்நெஞ்சு. எழுதுங்கால் கோள்காணாக் கண்ணைவோல் கொண்கன் பழிகாணேன் கண்ட இடத்து. காணுங்கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறல்லவை. உய்த்தல் அறிந்துபுலன் பாய்பவரைப்போல் பொய்த்தல் அறிந்தேன் புலந்து. இழிதக்க இன்னாச் செயினும் களித்தார்க்குக் கள்ளற்றே கள்வனின் மார்பு. மலையினும் மெல்லிது காமம் சிலரதன் செவ்வி தலைப்படுவார். கண்ணின் துணித்தே கண்ணினால் புல்லுதல் எண்ணினும் தான் வெதுப்பற்று. நன்றி.